எல்லாருக்கும் வணக்கம். நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது Power of positivity Tamil, வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. நம்ம வாழ்க்கையில சில பேர் இருப்பாங்க. நம்ம எவ்வளோ நல்ல விதமா நடந்துக்கிட்டாலும், நம்ம எவ்வளோ நல்லது பண்ணாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம மனசை காயப்படுத்திடுவாங்க. அது ஒரே ஒரு சொல்லா இருக்கலாம், ஒரு செயலா இருக்கலாம், அல்லது ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டா கூட இருக்கலாம். அந்த வேதனை நம்ம மனசுக்குள்ள ஆழமா போயிட்டு பிசிக்கலி அண்ட் மென்டலி பாதிப்பை ஏற்படுத்தும். அப்ப நம்ம கேட்குறோம், நான் என்ன தவறு பண்ணேன், எனக்கு இதெல்லாம் ஏன் நடக்குது, எந்த தவறுமே செய்யாம நான் ஏன் இவ்வளோ வலியை அனுபவிக்கிறேன்? இப்படி நீங்களும் நினைச்சிருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, சில மனிதர்கள் காயப்படுத்தும் போது உங்க மனசு பாதிக்காம இருக்க என்ன பண்ணலாம், அவர்களால் பாதிக்கப்படாம எப்படி வளரணும், அண்ட் செல்ஃப் லவ் மூலமா எப்படி மீண்டும் அமைதியான வாழ்க்கைய வாழணும், இதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. Number 1, accepting your pain with awareness. உங்கள் வலியை விழிப்புணர்வுடன் ஏற்றுக்கொள்வது. நீங்க காயமடைஞ்சிருக்கீங்க, அதை அக்செப்ட் பண்ணுங்க. எனக்கு எதுவும் ஆகலைன்னு சொல்றது ஸ்ட்ரென்த் இல்லை, அது அவாய்டன்ஸ். உண்மையான ஸ்ட்ரென்த்துன்றது ஆமா நான் காயமடைஞ்சிருக்கேன்னு ஏற்றுக்கிற தைரியம். உங்களுக்கு அழுக வந்தா அழுதுருங்க. காயப்பட்டு அழுகிறது தவறு இல்லை. 5 இல்லை 10 நிமிஷம் அழுதுட்டு ஸ்டாப் பண்ணுங்க, மனசு லேசாகும். இல்லை நான் அழுக மாட்டேன் அப்படின்னா நீங்க சிந்திச்சு இனிமே இந்த மாதிரி வழி தர விஷயத்துல சிக்கிக்க கூடாதுன்னு தைரியமா திங்க் பண்ணாலும் பரவாயில்ல, அது உங்க ஹீலிங் ப்ராசஸ். இந்த ஹீலிங் ப்ராசஸ் ஒரு ஒரு நபருக்கும் வேறுபடும். நர்சரியில செடியோட கிளைகளை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணி காயப்பட்டாதான் அது புதிய இலைகள் கிளைகள் வளரும். அதே மாதிரி தான் இந்த பெயின் உங்களை மொத்தமா முறிய வைக்கிறதுக்காக வரல, புது மாற்றத்தை ஏற்படுத்த வந்திருக்கு. Number 2, their actions do not define your worth. அவர்களுடைய செயல் உங்க மதிப்பை நிர்ணயிக்காது. யாரோ ஒருத்தர் உங்களை தவறா நடத்துனாங்கன்னா அது உங்க மதிப்பு குறைவுன்னு அர்த்தம் இல்லை. அவங்களுக்கு உங்க மதிப்பை புரிஞ்சுக்கிற திறன் குறைவு. அதனாலதான் உங்க வேல்யூ தெரியாம நடத்துறாங்க. உங்க ஹார்ட் ரொம்ப சாஃப்ட். அதான் மத்தவங்க காயப்படுத்தினா கூட அவங்களுக்காக இவ்வளோ அழுகுறீங்க, கஷ்டப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சே திரும்ப திரும்ப அவங்க கிட்டேயே காயப்படுறீங்க. அவங்களோட ஹார்ட் கல்லு மாதிரி. நீங்க எவ்வளோ காயப்பட்டு அழுதாலும் அதை கரைக்கவோ அவங்கள மாற்றவோ முடியாது. ஒரு கல்லுக்கு ஒரு பூவுடைய சாஃப்ட்னஸ் புரியாது, எப்படி தெரியும்? அதனால அவங்க பேசுற சொல்ற ஆஷான வேர்ட்ஸ் ஆர் டிஸ்ரெஸ்பெக்ட். அது அவர்களின் ரிஃப்ளெக்ஷன், அவர்களுடைய குணம் அது, அவ்வளோதான். உங்க ரியல் ஆர் வேல்யூ கிடையாது. நினைவுல வச்சுக்கோங்க. Number 3, respond without words. பதில வார்த்தையில சொல்லாமலே பதில் கொடுங்க. நீங்க எவ்வளோ சொன்னாலும் புரியாத ஒருத்தருக்கு நீங்க எடுத்து சொல்லி புரிய வச்சிட முடியும்னு ட்ரை பண்ணிட்டே இருக்காதீங்க. அவங்களுக்கு நீங்க எவ்வளோ ஸ்ட்ராங்னு வேர்ட்ஸ்ல ப்ரூவ் பண்ண வேண்டாம். சைலன்ஸ் தான் உங்க பிக்கஸ்ட் ஆன்சர். நீங்க ரிவெஞ்ச் எடுக்க வேண்டியது இல்லை. உங்க க்ரோத், உங்க பீஸ், உங்க ஸ்மைல், இதுல கவனத்தை செலுத்துங்க. சைலண்டா இருக்கிறது அவங்கள ஹர்ட் பண்றதுக்கு இல்லை, உங்க காயங்களை நீங்க ஆத்திக்கிறதுக்கு, உங்களை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. அவங்கள இக்னோர் பண்றது பனிஷ்மெண்ட் இல்லை, அது உங்க ப்ரொடெக்ஷன்.
Number 4, forgive but don't forget your worth. மன்னிச்சிடுங்க, ஆனால் உங்கள் மதிப்பை மறந்துடாதீங்க. மன்னிப்பதுன்றது அவங்கள மீண்டும் நம்பணும் அப்படின்றது இல்லை. அது உங்கள் மனசுக்கு ஒரு சங்கிலி செயினை ரிமூவ் பண்ணுற மாதிரி. ஃபர்கிவ்னஸ்ன்றது ஒரு கிஃப்ட். அது அவங்களுக்கு இல்லை, உங்களுக்காக. நீங்கள் மன்னிச்சு விடுறப்போ உங்கள் மனசு லைட்டாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணும். அந்த மன்னிப்பு மன அழுத்தத்தை குறைக்கும். அந்த லைட்னஸ் தான் healing. Number 5, setting boundaries is an act of self respect. எல்லைகள் வைப்பது சுயமரியாதையின் அடையாளம். பவுண்டரிஸ்னா செல்ஃபிஷ்னஸ் இல்லை, அது செல்ஃப் ரெஸ்பெக்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கானது. யாரும் உங்கள் மனசை காயப்படுத்தக்கூடாதுன்றதுக்கான ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுறது. பவுண்டரி பக்கத்தில் முன்னாடி வரக்கூட வரலாம், ஆனால் இதை கடந்து போய் உங்களை காயப்படுத்த முடியாது. அது உங்கள் சோல் ப்ரொடெக்ஷன் வால் மாதிரி. நீங்கள் யாரையும் அந்த இடத்த அடைய விடக்கூடாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்களை மனதளவில் பாதிக்காமல் சேவ் பண்ணிக்கணும். Number 6, self love means loving your pain too. வலியும் உன் வாழ்க்கையின் ஒரு பகுதி என்று ஏற்றுக்கொள்வதே செல்ஃப் லவ். பல பேர் செல்ஃப் லவ்னாலே மேக்கப், ஸ்பா, ஷாப்பிங்னு தப்பாக நினச்சிப்பாங்க. ஆனால் உண்மையான செல்ஃப் லவ்னா என்ன தெரியுமா? உங்கள் புரோக்கன் பார்ட்ஸையும் அரவணைப்பது. நீங்கள் உங்கள் மைண்டுக்கு சொல்லணும், நீ சேஃபாக இருக்க, நான் உன்னை தான் அதிகமாக நேசிக்கிறேன், உன்னை யாரும் காயப்படுத்த நான் அலோவ் பண்ண மாட்டேன், நீ டிசர்வ் பண்ணுற பீஸ் உனக்கு வரும். செல்ஃப் லவ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மற்றவங்களால உங்களுக்கு வந்த பெயின் ஸ்லோலி டிசால்வ் ஆகும். ஒவ்வொரு நாளும் மிரர் முன்னாடி போய் சொல்லுங்க, என்னை யாராலும் பிரேக் பண்ண முடியாது. I control myself, not others. Number 7, you are never alone. God is always with you. கடவுள் எப்போதும் உன்னோடு இருக்கிறார். நீங்க காயப்பட்ட நேரம் எல்லாமே உங்களை விட்டு போன மாதிரி தோணும். ஆனா அந்த நேரம் தான் கடவுள் உங்களை புதுப்பிப்பாரு. நீங்க உங்களை சுத்தி எல்லாமே இருண்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க. ஆனா கடவுள் உனக்கான சிறப்பான வெளிச்சம் நிறைந்த பாதையை உருவாக்கி வச்சிருக்காரு. கடவுள்கிட்ட உங்க கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லிட்டு விட்டுருங்க. இது உங்களை ப்ரிப்பேர் பண்ணும் process. Number 8, let go and move on gracefully. கடந்ததை விட்டுவிட்டு எதிர்காலத்தை நோக்கி முன்னேறுங்கள். பாஸ்ட்டை பிடிச்சுக்கிட்டு ஃபியூச்சருக்கு போக முடியாது. உங்களை காயப்படுத்திய மனிதர்கள் உங்க வாழ்க்கைக்கு ஒரு லெசன், அவங்க டெஸ்டினேஷன் இல்லை. அவர்களை விட்டு விலகுறது தோல்வி இல்லை, உங்க லைஃப்கான நியூ டைரக்ஷன் அது. Letting go doesn't mean you lost, it means you learn. காயப்பட்ட அந்த நாள் அது காயமா இருக்கும். ஃபியூச்சர்ல ஒரு நாள் அதே காயம் உங்களுக்கு ஞானமாகி இருக்கும். Number 9, let your self love be stronger than their hurt. உன்னை நேசிப்பது பலமாக இருந்தால் பிறர் உன்னை காயப்படுத்த முடியாது. நீங்க உங்க மனசு நிறைய செல்ஃப் லவ்வால நிரப்புறப்போ வேற யாருடைய நெகட்டிவிட்டிக்கும் இடமே இருக்காது. நீங்க பிஸியா இருப்பீங்க, உங்களை வளர்க்க, காப்பாற்ற, இன்ஸ்பயர் பண்ண ரெடியாகிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களை காயப்படுத்தும் மனிதர்கள் உங்க லைஃப்ல இர்ரெலவெண்டா போயிடுவாங்க. Grow so much that their absence doesn't shake you. அவர்கள் இல்லாதது உங்களை அசைக்காத அளவுக்கு வளருங்க.
Number 10, your story is just beginning. இது முடிவு அல்ல, உன் பயணம் இப்போதுதான் தொடங்குகிறது. நீங்க இன்னும் பெயின்ல இருக்கலாம், ஆனா நினைவுல வச்சுக்கோங்க, இந்த வேதனை தான் உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும். நீங்க ஒரு நாள் பின்னோக்கி பார்க்கும்போது யோசிப்பீங்க, அந்த காயம்தான் எனக்கு வலிமை கொடுத்தது, அதனால தான் இந்த அளவுக்கு பாசிட்டிவா, போல்டா, சக்சஸ்ஃபுல்லா வளர்ந்துருக்கீங்கன்னு. நீங்க உங்க மன அமைதியை பாதுகாத்துக்கணும், அதுதான் உங்க சூப்பர் பவர். கண்ணாடி முன்னாடி நின்று உண்மையா ஸ்மைல் பண்ணி பாருங்க. உங்க சிரிப்பு உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். மூவ் ஆன் பண்ணி லவ் your self again. கமெண்ட்ல சொல்லுங்க, I choose peace over பெயின்னு. எத்தனை பேர் போல்டா பீஸை சூஸ் பண்றீங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல செல்ஃப் ஹீலிங் வீடியோ போட்டிருக்கேன், உங்களை நீங்களே எப்படி சரி செஞ்சுக்கலாம்னு. அந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு, நிறைய நல்ல ஃபீட்பேக் வந்திருக்கு. நீங்க உங்களை ஹீல் பண்ணிக்க நினைக்கிறீங்கன்னா அந்த வீடியோ லிங்கை கீழே கொடுக்குறேன், சேனல்ல செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களை காயப்படுத்தியவர்கள் ஒரு சாப்டர் மட்டும்தான், ஆனா நீங்க ஒரு புக். இன்னும் நிறைய சாப்டர்ஸ் எழுத போறீங்க. தைரியமா முன்னேறுங்க. நான் உங்களோட ஒரு சின்ன கான்வர்சேஷன் மாதிரி பேசுறேன். உங்களோட பாதையில வந்த கஷ்டங்கள், உங்களை காயப்படுத்திய வார்த்தைகள், உங்க மனசை உடைக்கும் சம்பவங்கள், நீங்க சொல்ல முடியாத வேதனைகளும் துயரங்களும் உங்க மனசுல புதஞ்சு இருக்கலாம். உங்க கஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுது. நீங்க தனியா இல்ல, உங்க ஜேர்னில நான் உங்க கூட நடக்கிறேன். இப்போ மனசு கொஞ்சம் கடினமா இருக்கலாம். உங்க வேல்யூ, உங்க ஒர்த், உங்க நல்ல மனசு, உங்க கேரக்டர், அது உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க சரியா தான் இருக்கீங்க. யாரோ ஒருத்தர் சொல்றனால உங்க மதிப்பு குறைஞ்சிராது. உங்களை காயப்படுத்தினவங்க உங்க எனர்ஜியை ஸ்டீல் பண்ண முயற்சி செய்யலாம். நீங்க உங்க நல்ல குணங்களை கைவிடாம யாருக்கும் கெடுதல் நினைக்காத நல்ல உள்ளத்தோட இருக்கீங்க. இதுதான் உங்க வெற்றி. உங்க ஹீலிங், உங்க க்ரோத், உங்க செல்ஃப் லவ், அதுதான் உங்க ரியல் பவர். இன்னைக்கு நீங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க. உங்க மனசுலயே கூட ப்ராமிஸ் பண்ணிக்கலாம். இல்ல என்கிட்ட ப்ராமிஸ் பண்ண எந்த தயக்கமும் உங்களுக்கு இல்லை அப்படின்னா கமெண்ட்ல உங்க ப்ராமிஸை பண்ணுங்க. அந்த ப்ராமிஸ் என்னன்னு சொல்றேன். நான் என் மனசை சாஃப்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் எப்பவும் வச்சுக்குவேன். நான் என்ன ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வைக்கிறேன். நான் யாருடைய நெகட்டிவிட்டியாலையும் பாதிக்கப்பட மாட்டேன். என்னை எப்பவும் பாதுகாப்பாக பார்த்துக்குவேன். நான் என் மனசை ரொம்ப காயப்பட அலோவ் பண்ணிட்டேன். இனி செல்ஃப் லவ்வோட ஹீலிங்காகவும் அலோவ் பண்றேன். இனி ஒரு நாளும் காயப்பட விட மாட்டேன். இப்போ உங்க ரெண்டு கையும் சேர்த்து பிடிச்சி ஒரு ஸ்மைல் பண்ணுங்க. உங்க செல்ஃப் லவ், உங்க இன்னர் பீஸ், உங்க ஸ்ட்ரென்த்தை நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். என்னால கை கொடுத்து வாழ்த்துக்கள் சொல்ல முடியாது இல்லையா? அதனாலதான் உங்க கையை சேர்த்து பிடிச்சிக்க சொன்னேன். ரிமெம்பர், உன்னை காயப்படுத்தியவர்கள் வெறும் ஒரு அத்தியாயம் மட்டும்தான். ஆனா முழு கதையும் நீதான். இப்போ உங்க ப்ராமிஸை கமெண்ட் பண்ணுங்க. I choose peace over pain. Sky blue heart போட்டு என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணி அனுப்புங்க. இப்போ உங்க ஹீலிங் கமிட்மெண்ட்டை நீங்க டிக்ளேர் பண்றீங்க. இப்போ டீப் பிரெத் எடுங்க. 3 முறை மூச்சை இழுத்து விடுங்க.
1, 2, 3. நீங்கள் ஏற்கனவே எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணுற சக்தியை உணர்ந்துட்டீங்க. நீங்கள் தான் உங்கள் லைஃப்பில் ரியல் ஹீரோ அண்ட் ஹீரோயின். நீங்கள் தான் உங்கள் ஸ்டோரியில் மெயின் கேரக்டர். உங்களோட healing journey power of positivity தமிழோட இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வழிகாட்ட தோழி நான் இருக்கேன். எப்போவும் சிரிச்சுட்டு சந்தோஷமா இருங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்கள் உங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்தி மாறும்போது உங்களை சுற்றி வெளியே இருக்க அனைத்தும் அழகாக மாற தொடங்கும். அதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஹீல் ஆக முடியாமல் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க வார்த்தைகள் தான் என்ன மோட்டிவேட் பண்ணும் பூஸ்டர். இன்னும் பவர் ஆஃப் பாசிட்டிவிட்டி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய உங்க ஜேர்னியை சப்போர்ட் பண்ணும் இன்னும் நிறைய காணொலி வந்துகிட்டே இருக்கும். Power of positivity Tamil, வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். நன்றி.